கொடைக்கானல் தென் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரு பிரசித்திபெற்ற மலைவாசஸ்தலம் ஆகும். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்குத் தொடர்ச்சி மலைகளின் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த மலையூரின் வரலாறு மிக சுவாரஸ்யமானது மற்றும் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. பழங்கால வரலாறு. கொடைக்கானல் என்ற பெயர் தமிழில் காடு காடு மற்றும் கானல் குளிர்ச்சி என்ற சொற்களிலிருந்து வந்ததாகக் கூறப்படுகிறது. இதன் பொருள் குளிர்ந்த காடு என்பதாகும். இப்பகுதியில் பழங்குடி மக்கள் சில ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்தனர். இதனைப் பற்றிய ஆதாரங்களாக பழைய கல்லறைகள் மற்றும் செங்கல் கோபுரங்கள் அமைந்துள்ளன. பிரிட்டிஷ் காலம். கொடைக்கானல் 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்டது. 1845ஆம் ஆண்டு அமெரிக்கன் மிஷனரிகள் மற்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் இதனை மலைவாசஸ்தலமாக உருவாக்கினர். கோடைகால வெப்பத்தை தணிக்க பிரிட்டிஷ் குடியிருப்பாளர்கள் இங்கு வந்து தங்கினர். அவர்களால் நவீன குடிநீர் வசதிகள் சாலை அமைப்புகள் மற்றும் பிற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. இதனால் கோடைகால விடுமுறை காலங்களில் பிரிட்டிஷ் குடியிருப்பாளர்கள் இங்கு பெருமளவில் வந்தனர். நவீன கோடைகால விடுமுறை நாட்கள். கொடைக்கானல் தற்போது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வருகின்றனர். இது தனது இயற்கை அழகு குளிர்ச்சியான காலநிலை. மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் மற்றும் ஏரிகள் ஆகியவற்றால் புகழ் பெற்றது. சில முக்கிய சுற்றுலா இடங்களில் கோடை ஏரி பிரயர் சர்ச் குறிஞ்சி ஆண்டவர் கோவில். பிள்ளார் ராக்ஸ் மற்றும் கோகர்ஸ் வியூ ஆகியவை அடங்கும். குறிப்பாக கோடை ஏரி கோடைக்கானலின் இதயமாகவும் சிறப்பு வரலாற்று முக்கியத்துவம் உடையதாகவும் இருக்கிறது. 1863ஆம் ஆண்டு இந்த ஏரி கட்டப்பட்டு அதன் சுற்றுப்புறம் அழகுபடுத்தப்பட்டது. இன்றும் சுற்றுலாப் பயணிகள் பந்தல் அல்லது சைக்கிளில் சுற்றி மகிழ்வது பொதுவாக காணப்படும். கல்வி மற்றும் ஆராய்ச்சி. கொடைக்கானல் கல்வி மற்றும் ஆராய்ச்சியிலும் முக்கிய இடமாக இருக்கிறது. கோடைக்கானல் சர்வதேச பள்ளி 1901ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது மற்றும் இது இந்தியாவில் முதல் சர்வதேச பள்ளிகளில் ஒன்றாகும். இது உலகளாவிய மாணவர்களுக்கு உயர்தர கல்வி வழங்குகிறது. மேலும் கோடைக்கானல் சாலார் ஆய்வு மையம் kodaikanal சோலா அப்சார்வடரி அங்கே உள்ளது. இது இந்தியாவின் பழைய சூரிய ஆய்வகங்களில் ஒன்றாகும்.
இங்கு சூரியகிரகணங்கள் மற்றும் சூரியசடங்கு போன்ற பல்வேறு இயற்கை நிகழ்வுகள் ஆராயப்பட்டு வருகின்றன. இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல். கொடைக்கானல் அதன் இயற்கை வளங்கள் மற்றும் பார்வையாளர்களைக் கவரும் இடங்களின் வரிசையில் முக்கிய இடம் பிடிக்கிறது. இது வெவ்வேறு வகை மலர்கள், மரங்கள் மற்றும் விலங்குகளின் இருப்பிடமாக விளங்குகிறது. குறிப்பாக குறிஞ்சி மலர் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மலர்வது மிகவும் பிரபலமானது. இப்பகுதியில் பசுமை பரப்புகள், காடு மற்றும் நீர்வீழ்ச்சிகள் ஆகியவை காணப்படுகின்றன. இதனால் இயற்கை காதலர்களுக்கும், புகைப்படக் கலைஞர்களுக்கும் இது ஒரு பிரியமான இடமாக உள்ளது. சுற்றுலா வளர்ச்சி மற்றும் பிரச்சினைகள். சுற்றுலா வளர்ச்சியால் எக்ஸ்பிரஸ் சாலை கட்டப்பட்டு, மலையோர கிராமங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதனால் சுற்றுச்சூழல் சீர்கேடுகள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. கோடைக்கானல் நகரத்தின் நீர் ஆதாரம் மற்றும் காடுகளின் அழிவு முக்கிய பிரச்சினையாக உள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. முன்னேற்றம் மற்றும் எதிர்காலம். கொடைக்கானல் அதன் இயற்கை அழகு, வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் கலாச்சாரத்தை மையமாகக் கொண்டு தொடர்ந்து முன்னேற்றம் கண்டுவருகிறது. நகரத்தின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முயற்சிகள் மற்றும் சுற்றுலா துறையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கொடைக்கானல் அதன் அழகிய தோற்றம், அமைதியான சூழல் மற்றும் தியானம், யோகா போன்ற சுகாதார ஆரோக்கிய செயல்பாடுகளுக்கான சரியான இடமாக விளங்குவதால், அது பன்முகமான சுற்றுலா தலமாக திகழ்கிறது.